விஜயா ரோகிணி தான் காரணம், எல்லா பிரச்சனைக்கும் இவ தான் காரணம்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. ரோகிணி யோசிக்கிறாங்க, இனி போச்சு, வீட்டுக்கே போக முடியாது, இந்த அங்கிள் திரும்பி வர்ற வரைக்கும் ஆன்ட்டி என்னைய தான் திட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மகேஸ்வரி கிட்ட ரோஹிணி புலம்புறாங்க. மகேஸ்வரி உடனே, ஏய் உன் மாமியார் முழிச்சிருந்தா தானடி உன்னை திட்டுவாங்க, அவங்கள தூங்க வச்சுடு, காஃபில இந்த ஒரு மாத்திரையை கலந்து கொடு, நல்லா தூங்குவாங்க, அதுக்கப்புறம் உன்னை திட்டவே மாட்டாங்கடி அப்படின்னு சொல்லி மகேஸ்வரி ஒரு மாத்திரையை எடுத்து கொடுக்குறாங்க. ரோகிணி யாருக்கும் தெரியாம அந்த மாத்திரையை காஃபில கலந்து விஜயாவுக்கு கொடுத்துட்றாங்க. விஜயா அப்பவே எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுக்கிறேன்னு சொல்லி ரூம்ல போய் படுத்துடுறாங்க. மீனா மறுபடியும் மத்தியான சாப்பாட்டுக்கு கூப்பிடுறாங்க, சாயந்தரத்துக்கு கூப்பிடுறாங்க. ஆனா விஜயா எந்திரிக்கவே இல்ல. மீனாவுக்கு பயம் வந்து முத்துக்கு கால் பண்ணி உங்க அம்மா எந்திரிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பதட்டத்தோட கூப்பிடுறாங்க. முத்து பதறி அடிச்சுக்கிட்டு விஜயாவை வந்து பாக்குறாரு. ரவியும் ஸ்ருதியும் கூட ஓடி வந்து பாக்குறாங்க. ஆமா ஆன்ட்டி காஃபி கேட்டாங்க, ரோஹிணி தான் காஃபி கலந்து கொடுத்தாங்க, அப்பல இருந்து ஆன்ட்டி தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க முத்து அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்லிடுறாங்க. என்ன பார்லரமா காஃபி கொடுத்துச்சா, அதுக்கப்புறம் ஏன் அம்மா தூங்கணும்? என்ன மீனா நீ வந்து சாப்பாடுக்கு உசுப்பலையா? உசுப்புனுங்க, எந்திரிக்கவே இல்லை அவங்க, அதனாலதான் பயந்து நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். டாக்டரை வீட்டுக்கு வர வச்சு பார்க்கலாமா இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போலாமா அப்படின்னு மீனாவும் முத்துவும் பதறாங்க. ரவியும் ஸ்ருதியும் சொல்றாங்க, இப்படியே வச்சிட்டு இருக்கிறது லாய்க்கு இல்ல, வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு விஜயாவை கூட்டிட்டு போறாங்க. பார்லர் அம்மா எங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், ஏதோ கிளைண்ட்டை பார்க்க போறேன், வர நேரம் ஆகும்னு பதில் சொல்லிட்டாங்க. மனோஜுக்கு சொன்னியா? ஆமாடா நான் சொல்லிட்டேன் அப்படின்னு ரவி சொல்றான். மனோஜ் கிட்ட பேசும்போது ரோஹிணி அங்கதான் இருந்த மாதிரி கேட்டுச்சு எனக்கு, கிளைண்ட்டை பார்க்க போறேன்னு சொல்லலையே மனோஜ், ரோஹிணி நானும் இதை வந்துடுறோம் அப்படின்னு தான் சொன்னான் அப்படின்னு ரவி வேற சொல்றாங்க. ரோஹிணி வரல அப்படிங்கும் போதே முத்துக்கு சந்தேகம் வருது. வேகமா போய் குப்பை தொட்டியை நோண்டி பாக்குறாரு. பார்த்தா அங்க ஒரு மாத்திரை கவர் கிடக்குது. அந்த மாத்திரை கவரையும் எடுத்துக்கிட்டு விஜயாவா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த மாத்திரை கவரையும் எடுத்து டாக்டர்கிட்ட காமிக்கிறாங்க. இந்த மாத்திரை இவங்க போடுவாங்களா? இல்லைங்க மேடம், எங்க அத்தை எந்த மாத்திரையும் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு சுகர்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு மீனாவும் சொல்லிடுறாங்க. விஜயாவை நல்லா டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு தூக்க மாத்திரை சாப்பிட்டுருக்காங்க, அதனாலதான் இவ்வளவு நேரம் தூங்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பார்லர் அம்மா தான் அப்படின்னா தூக்க மாத்திரை கொடுத்துருக்குமோ அப்படின்னு முத்துவும் சந்தேகப்படுறாங்க. விஜயா அந்த நேரம் கண்ணு முழிக்கும் போது, என்ன அத்தை தூக்க மாத்திரை எதுவும் போட்டீங்களா, ஏன் காலையில இருந்து தூங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு மீனா ஸ்ருதி எல்லாரும் கேக்குறாங்க. மாத்திரையா? நான் எந்த மாத்திரையும் போடலையே அப்படின்னு விஜயாவும் சொல்லிடுறாங்க. முத்துக்கு கன்ஃபார்மே ஆயிடுது. அப்படின்னா பார்லர் அம்மா தான் அம்மாவுக்கு தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துருக்கு, எவ்வளவு திமிரு, அம்மா கோவத்துல திட்டிட்டு இருக்காங்கன்றதுக்காக தூக்க மாத்திரையை கலந்து கொடுக்குமா? இப்படியே போனா இன்னும் ரெண்டு மாத்திரையை சேர்த்து போட்டு அம்மாவை சாகடிச்சிருமோ அப்படின்னு முத்து கத்தும்போது மீனா பதறி அடிச்சுக்கிட்டு, ஏங்க நான் ஒரு உண்மையை எல்லார்ட்டையும் மறைச்சிட்டேங்க. ரோகிணி செய்யக்கூடிய ஆளுதான், எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சு வச்சிருக்காங்க தெரியுமா அப்படின்னு மீனா எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. முத்து, ஸ்ருதி, ரவி எல்லாரும் ஆடி போயிடுறாங்க. என்ன மீனா சொல்றீங்க? இவ்வளவு பெரிய உண்மைய நீங்க ஏன் மறைச்சீங்க? ஏன் எல்லார்கிட்டயும் சொல்லல? இப்போ அங்கிள் காணாம போயிட்டாரு, ஆன்டி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, ரோகிணி எவ்வளவு பெரிய வேலையை பார்த்து வச்சிருக்காங்க, இவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிருக்கவங்க என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றாங்க. அப்படின்னா கிறிஷ் பார்லர் அம்மாவோட பையனா? ஆமாங்க, இத நான் உங்ககிட்ட அன்னைக்கு நைட்டு கூட சொன்னேன். அப்பையும் ரோஹிணி வந்து கைய கட் பண்ணிக்கிருவேன் அப்படின்னு பயமுறுத்துனாங்க. என்னால இன்னொருத்தவங்களுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த உண்மைய சொல்லாம மறைச்சுக்கிட்டே இருக்கேங்க அப்படின்னு மீனாவும் சொல்றாங்க. முத்து நேரா வீட்டுக்கு வராரு. மனோஜையும் ரோஹிணியையும் வீட்டுக்கு வா அப்படின்னு அதட்டி வர வைக்கிறாரு. ரோஹிணி வீட்டுக்கு வந்த உடனேயே மனோஜ் கிட்ட முத்து கேக்குறாங்க, ஏய் கிறிஷ பத்திய உண்மை பார்லர் அம்மா ஏதாவது உன்கிட்ட ஒன்னு சொல்லிச்சாடா அப்படின்னு கேக்கும்போது, என்ன உண்மை, எதை பத்தி கேக்குற? அப்படின்னா பார்லர் அம்மா எதையும் உன்கிட்ட சொல்லல, பார்லர் அம்மாக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, பார்லர் அம்மாவோட பையன் தான் கிறிஷ்ன்ற விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு முத்து கேக்குறாரு. டேய் என்னடா உளர்ற, அந்த பையனுக்கு இவ எப்படி அம்மாவாக முடியும் அப்படின்னு கேட்ட உடனேயே முத்து ஆத்திரத்துல ரோகிணியோட கழுத்தை புடிச்சு அப்படியே நெருக்கிறாரு. மனோஜ் உடனே, டேய் முத்து விடுறா அவள, எதுக்குடா கழுத்து புடிச்சு நெருக்கிற? டேய் முட்டாள், என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க, பார்லர் அம்மா அம்மாவே கொலை பண்ண பாத்திருக்கு அப்படின்னு முத்து சொன்ன உடனே ரோகிணி, முத்து ஏதாவது உளறாதீங்க, நான் அது மாதிரி எதுவுமே செய்யல, எதுக்கு இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு ரோகிணி முத்துவை அதட்டும் போது மீனா நேரா வந்து ரோகிணி கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. இன்னும் எவ்வளவு நாள்டி பொய் சொல்லுவ, எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஸ்ருதி கேக்குறாங்க, என்ன ரோகிணி எவ்வளவு பொய் மறைச்சு வச்சிருக்கீங்க? ச்சே, நீங்க எவ்வளோ மோசமான ஆளுன்னு இப்ப நல்லா தெரியுது. உங்களை பத்திய உண்மை வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக ஆன்ட்டிக்கு தூக்க மாத்திரை கொடுத்து சாகட்டும்னு பாத்திருக்கீங்களா? நல்ல வேலை மீனா பதறி அடிச்சுட்டு போன் பண்ணாங்க. நாங்கெல்லாம் வந்து ஆன்ட்டிய ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனோம். ஆன்ட்டி இன்னமும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. தூக்க மாத்திரை கொடுத்துருக்கீங்கன்ற விஷயம் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. இது போலீஸ் கேஸ் ஆகுது. கண்டிப்பா நானே உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் ரோகிணி அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றாங்க. ரவியும், ஆமா நீ ஏன் இப்படி பண்ணீங்க, இப்படிலாம் பண்ணுவீங்களா நீங்க, இவ்ளோ மோசமான ஆளா அப்படின்னு ரவியும் கத்துறான். மனோஜ், போதும் நிறுத்துங்க, எதுக்கு எதுக்காக இப்படி எல்லாரும் பேசுறீங்க, ஒண்ணுமே எனக்கு புரியல அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது, சரியான முட்டாள் நீ, ஒன்ன மாதிரி ஒரு முட்டாளத்தான் இந்த ரோஹிணி சரியா ஏமாத்தி இருக்கு. இவ்ளோ முட்டாளா இருந்தா எவ வேணாலும் ஏமாத்தலாம். படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னு ரொம்ப பெருமையா பேசுன, இதுதான் உன் படிச்ச லட்சணமா? உன் ஒய்ஃபு உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கா. பேரை மறைச்சு ஊரை மறைச்சு முன்னாள் வாழ்க்கைய மறைச்சு உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கா. நீ சரியான முட்டாள் மனோஜ் அப்படின்னு மீனா கத்துறாங்க. ஏய் மீனா, என்ன பேசுற? என்ன பார்த்து முட்டாள்ன்ற? பின்ன என்ன, ஒய்ஃபுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு. இந்த விஷயம் இவ்வளவு நாளா உனக்கு தெரியாம இருந்திருக்கு. உன்கிட்ட தெரியாம பாத்துக்கிற ரோஹிணி எவ்வளவோ தில்லுமுள்ளு வேலை பாத்திருக்கா. ரோஹிணியோட உண்மையான பேர் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு மீனா கத்துறாங்க. மனோஜ் கேக்குறாரு, ரோஹிணி சொல்லு, நீயா அப்படி செஞ்ச? நீயா என்னை ஏமாத்தின? அப்படின்னா இந்த கிறிஷ் உன் பையனா? அதனாலதான் அவன் என்ன டேடின்னு கூப்பிட்டானா அப்படின்னு மனோஜ் அதிர்ச்சியில ரோஹிணிய புடிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ரோஹிணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. மீனாவே முறைச்சு பாக்குறாங்க. முத்து உடனே, என்ன பார்லருமா மீனாவை எதுக்கு முறைச்சு பாத்துட்டு இருக்க? உன்னை பத்திய ரகசியத்தை எல்லாம் மீனா எல்லாத்தையும் சொல்லிட்டான்றதுக்காகவா? அது என்ன பெரிய விஷயமே கிடையாது. உனக்கு ஏற்கனவே கல்யாணம் இருக்கு, ஒரு குழந்தை இருக்குது, ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாருன்ற விஷயம் சாதாரணம்தான். ஆனா அம்மாவுக்கு தூக்க மாத்திரை கொடுத்துருக்கியே, அது பெரிய விஷயம் இல்ல? அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருந்தா யாருக்கு நீ பதில் சொல்லுவ? உனக்கு ஈஸியா போச்சு. கேள்வி கேட்கிற ஒரே ஆளு அம்மா மட்டும்தான். அம்மாவும் இல்லைன்னா நீ ரொம்ப நல்லா ஃப்ரீயா இருக்கலாம், இன்னும் எல்லாரையும் ஏமாத்தலாம், அதானே உன் திட்டம் அப்படின்னு முத்து கேக்குறாரு. மனோஜ் இதை தெரிஞ்ச உடனே அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறான். ரவி வந்து, டே மனோஜ், இப்ப கூட உனக்கு கோவம் வரலையாடா? இவங்க உன்னை இவ்வளவு தூரம் ஏமாத்திருக்காங்க, எப்படிடா நீ இப்படி அமைதியா இருக்க அப்படின்னு ரவி கேக்குறான். இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச உடனே மனோஜ் கோவத்தோட வெளியில போறான். நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், என் மனைவி என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டா, நிறைய உண்மைகளை மறைச்சு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கா, இந்த உண்மையெல்லாம் எங்க வெளியில தெரிஞ்சிருமோன்னு சொல்லி எங்க அம்மாவுக்கு தூக்க மாத்திரை கொடுத்து கொலை பண்ண பாத்திருக்கா அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றான் மனோஜ். போலீஸ் ரோஹிணிய அரெஸ்ட் பண்றாங்க. மீனா சொல்றாங்க, இதுக்கு தான் உண்மைய அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்ல, பிரச்சனை ஈஸியா முடிஞ்சிருக்கும். உண்மை எப்ப தெரிஞ்சாலும் பிரச்சனை தான் வரும், இதை விட பயங்கரமா இன்னும் வந்திருக்கும். பொய் சொல்லி ஏமாத்துறது ரொம்ப பெரிய தப்பு. உன் பையன் கிறிஷுக்கும் இந்த பொய்ய கத்து கொடுக்காத அப்படின்னு மீனா சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.